ATM மையம் அமைத்தால் மாதம் லட்சக்கணக்கில் கமிஷனாக சம்பாதிக்கலாம் என கூறி கோவையில் சுமார் 150 பேரிடம் கோடிக்கணக்கில் பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கோவை நவ இந்தியா பகுதியில் ZPE ATM என்ற தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. ATM மையம் உரிமம் பெறுவதற்கு முதலீடு செய்தால் அதிக லாபம் ஈட்டலாம் என இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளத்தில் இந்த நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளாக விளம்பரம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. ரூபாய் 1 லட்சம் முதல் 5 லட்சம் வரை முதலீடு செய்தால் ATM இயந்திரம் வழங்கப்படும் என்றும் அந்த ATMஇல் மக்கள் எடுக்கும் பணத்திற்கு ஏற்ப கமிஷன் அளிக்கப்படும் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மேலும் ATM மைய வாடகை, மின் கட்டணம் தொடங்கி அனைத்தையும் தாங்களே செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளது. இதனை நம்பி கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பணம் முதலீடு செய்த நிலையில் சிலருக்கு மட்டுமே ATM இயந்திரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவை சில வாரங்கள் மட்டுமே வேலை செய்துள்ளன. நாளடைவில் பணம் நிரப்ப ஆட்களும் வராத நிலையில் பலருக்கு இயந்திரமும் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து நிறுவனத்திடம் கேட்டபோது மிரட்டல் தொனியில் பேசியதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகின்றனர். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் சுமார் 76 பேர் மோசடி குறித்து கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.